கிறிஸ்துக்குள் பிரியமான அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் இந்த மாதத்துக்கென்று கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் தியானிப்போம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆம் பிரியமான தேவ ஜனமே, கர்த்தரிடத்தில் நம் மனமகிழ்ச்சியா இருந்தால் போதுமா? கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். ஆனா நம்ம கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இல்லாமல் முறுமுறுப்பதும் கோபப்படுவதும் வாக்குவாதம் பண்ணுவதும் இப்படித்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோமே தவிர கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கிறதுல ஜெபிக்கிறோம் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துக்கு போகிறோம். ஆனால் நாம் ஜெபிக்க முடியாமல் நம்முடைய மன வேதனையினாலும் நம்முடைய துக்கத்தினாலும் நாம் அதை மறந்து, ஜெபத்தையே மறந்து நாம் முறுமுறுத்து கொண்டிருக்கிறோம். இன்றையிலிருந்து, இந்த மாதத்திலிருந்து நாம் ஒன்றை புரிந்து கொள்வோம். பிரியமான தேவச்சனமே, அழகாய் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிப்போம். கர்த்தரிடத்துல நம் மனமகிழ்ச்சியா இருந்தால் போதுமா? மன மகிழ்ச்சியா இருந்தால் போதுமா? உலகத்துல நம்மளை உபத்திரப்படுத்துகிற காரியங்கள் அநேகமா இருக்கிறது, நம்மளை துக்கப்படுத்துகிற காரியங்கள் அநேகமா இருக்கிறது, நம்மளுக்கு தீமை செய்வதற்கு அநேக பேர் இருக்கிறார்கள். ஆனா மனமகிழ்ச்சியா இருக்கிற செய்வதற்கு ஒன்றே ஒன்று தான், தேவ சமூகமும் அவருடைய வார்த்தையும் தான். அந்த வார்த்தையை நாம், ஜீவனுள்ள அந்த வார்த்தையை நாம் பிடித்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றுவேன்னு சொல்லுகிறார். இன்றைக்கு செய்து தான் நீங்க பாருங்களேன், கர்த்தரிடத்துல மனம் மகிழ்ச்சியா இருந்து பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் எதா இருந்தாலும் சரி, அதை தேவன் நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஆகாது, முடியாது, நடக்காதுன்னு சொல்ற காரியத்தை கூட தேவன் முடித்து கொடுப்பார். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருடைய சமூகத்திலையும் கர்த்தரிடத்திலையும் மன மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். மன மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நம்முடைய முகம் மகிழ்ச்சியா இருக்கும். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியா இருப்பதே நமது பலன் என்று சொல்லி நெகேமியால படிக்கிறோம். அதே போல கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று பிலிப்புக்கு எழுதுகிறார் பவுல். அதே போல தான் என் பிரியமான தேவச்சனமே, நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் சாத்தானும் நம்மை சந்தோஷமாக இருக்க விடுவது இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் கண்ணீர், வேதனை, துன்பம், துயரம், இதற்குள்ளேயே நாம் போய் போய் சந்தோஷத்தை முழுவதுமாக மறந்து விட்டு இருக்கிறோம். அதனால தான் தேவன் சொல்லுகிறார், சந்தோஷமாயிருங்கள், மன மகிழ்ச்சியா இருங்கள், என்னிடத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்து பேசுங்க, ஏன் வார்த்தையை உங்களுடைய இருதயத்துக்குள்ள வைத்து வைங்க, நான் உங்களுக்குள்ள மன மகிழ்ச்சியை உண்டாக்குவேன் என்று தேவன் சொல்லுகிறார். நம்மளுக்கு மன மகிழ்ச்சியை அவரால் கொடுக்க முடியும். பிரியமான தேவச்சனமே, அந்த வார்த்தை ஜீவனுள்ள அந்த வார்த்தை நமக்குள்ள இருக்கும் பொழுது நாம் மனமகிழ்ச்சியா இருப்போம். நம்முடைய முகமும் மகிழ்ச்சியா இருக்கும். மற்ற ஜனங்கள் பார்க்கும் பொழுது நாமளும் ஒரு சாட்சியா இருப்போம். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வேன்னு சொல்லியிருக்கார். இப்ப நம்ம மனமகிழ்ச்சியா இருந்தாலே போதும், கர்த்தர் நமக்கு நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நிச்சயமாக அருளச் செய்வார். பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய இருதயத்துல என்னென்ன வாஞ்சைகள் இருக்கிறதோ அந்த வாஞ்சைகள் அத்தனையும் தேவனால நிறைவேற்ற முடியும். இந்த வார்த்தை நீங்களும் வைத்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆகாத காரியங்களை கூட கர்த்தரால் ஆக வைக்க முடியும் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உறுதியாக அவரை பற்றி கொண்டு மன மகிழ்ச்சியோடு நீங்க ஜெபித்து பாருங்கள். அற்புதங்களை பெற்றுக்கொண்டு நீங்களும் சாட்சி பகிர்வீர்கள். ஜெபிப்போமா? ஸ்தோத்திரிக்கிறோம் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்துல இந்த வேலையை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த மாசத்தின் முதல் நாளை கர்த்தாவே நீ பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதித்து கொடுப்பீராக அப்பா. உம்முடைய மனம் மகிழ்ச்சியா இருங்கள் என்று சொன்னீரே தகப்பனே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எவ்வளவோ துக்கத்தை, லௌகீக துக்கத்தினால அவர்கள் மகிழ்ச்சி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் எப்பொழுதும் வேதனை என்ற போர்வைக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இந்த வார்த்தை அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை வர பண்ணட்டும் அப்பா, அவர்களுக்கு சந்தோஷத்தை வர பண்ணட்டும் அப்பா, அவர்களுக்கு மகிழ்ச்சியை வர பண்ணட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே மன மகிழ்ச்சியா இருக்கட்டும் அப்பா. மகிழ்ச்சியா இருப்பதை அவர்கள் மறந்து போய் இருக்கிறார்கள் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காண பண்ணுவீராகப்பா. அவருடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நீர் நிறைவேற்றுவீராக தகப்பனே. அப்பா, உம்முடைய கரத்திலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து ஆசீர்வாதித்து அவர்கள் சந்தோஷப்பட வைப்பீராக. அவர்கள் தலைகளை உயர்த்துவீராக தகப்பனே. நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு மனதார நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.